Hi hello friends, welcome to recent update channel. தொடர்ச்சியாக அரசு வெளியிடக்கூடிய அன்றாட அறிவிப்புகள் மற்றும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பயனுள்ள தகவல்களை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு சர்வீஸை வந்து தமிழக அரசு சார்பில் புதுசாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு சார்பில் பல்வேறு துறைகளில் பல்வேறு சீர்திருத்தங்கள் வந்து தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில் தற்போது மக்களுக்கு பயன்படும் விதமாக ஒரு சர்வீஸை வந்து தமிழக அரசு சார்பில் தொடங்கியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பாஸ்போர்ட்டு, லைசன்ஸு, அப்புறம் டிசி, மார்க் ஷீட்டு, இதில் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு சர்டிஃபிகேட் வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதற்கு வந்து ldr அப்படின்னு லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிற ரிப்போர்ட்டை வந்து நம்ம காவல்துறையில் வந்து பதிவு செஞ்சு அந்த ரிப்போர்ட்டை வந்து வாங்க வேண்டியிருக்கும். ldr காப்பியை வந்து வாங்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த சிரமத்தை தவிர்ப்பதற்காக தற்போது இதற்கான ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு வெப்சைட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்டில் போய் இந்த ldr report வந்து பதிவு செஞ்சு நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எல்டிஆரை வந்து வச்சு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து தேவையான சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு போலீஸ் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக eservice.tnpolice.gov.in அப்படிங்கிற வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்குள்ளே போனோம் அப்படின்னா லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ரிப்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் காட்டும். அதுக்குள்ளே போய் உங்களோட தகவலை வந்து நீங்கள் பதிவு செய்யணும். பதிவு செஞ்சு சப்மிட் பண்ணிடணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த ldr copy கிடைக்கும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த காப்பியை வச்சு உங்களுக்கு தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த முறையை வந்து ஈஸியாக பண்ணுறதுக்காக இந்த சர்வீஸை வந்து தமிழக அரசு சார்பில் அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து பயனுள்ள சர்வீஸ் தான். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது ரீசன் அப்டேட் சேனலுடன். நன்றி.